முல்லைப் பெரியாறு அணையில் புதிய மேற்பார்வை குழு ஆய்வு மேற்கொண்டனர். முல்லைப் பெரியாறு அணை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வந்த பின்பு அமைக்கப்பட்ட புதிய மேற்பார்வை குழு முல்லைப் பெரியாறு அணையை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்திரண்டாம் தேதி ஆய்வு செய்தது. பேபி அணையை பலப்படுத்துதல், முல்லைப் பெரியாறு அணை பராமரிப்பு, நீர்த்தேக்க பகுதிகள் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தமிழகத்தின் உரிமை பறிக்கப்பட்டு வரும் நிலையில், தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் முழு கட்டுப்பாட்டில் முல்லைப் பெரியாறு அணை சென்றுவிட்ட நிலையில் தற்போது அமைக்கப்பட்ட புதிய மேற்பார்வை குழுவின் இந்த முதல் ஆய்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் ஆணைய உறுப்பினர் விவேக் திரிபாதி, தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்நாடு நீர்வளத் துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத் ராம்சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழும தலைவர் சுப்பிரமணியன், கேரள அரசின் சார்பாக நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் டிங்கு பிஸ்வால், தலைமை பொறியாளர் பிரியேஷ் ஆகிய குழு உறுப்பினர்களுடன் பெங்களூரு இந்திய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் சேர்ந்த அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர் ராகுல் குமார் சிங், உதவி பேராசிரியர் கிரிதர், தேசிய பேரிடர் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் விபோர் பஹல் ஆகியோர் உள்ளடக்கிய குழு முல்லைப் பெரியாறு அணையை ஆய்வு செய்ய தேக்கடி படகுத்துறை மூலமாக அணை பகுதிக்கு சென்றனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி சுமார் மூன்று மணி நேரம் நடந்த கள ஆய்வில் பிரதான அணை, பேபி அணை, சுரங்க பகுதி, நீர்வழி போக்கிகள், மதகுகளை இயக்கி பார்த்தல் உள்ளிட்ட ஆய்வுகளை மேற்கொண்டனர். அணையில் உள்ள பதிமூன்று செட்டர்களில் மூன்றாவது சட்டரை இயக்கி பார்த்தனர். பேபி அணையின் கீழ்ப்பகுதி வரை சென்று பார்வையிட்டனர். வழக்கமான ஆய்வுகளை காட்டிலும் கூடுதல் நேரங்களும் சிரத்தையுடன் இந்த ஆய்வு பணி நடந்ததாக உடன் சென்ற அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் முல்லைப் பெரியாறு அணையின் பலம் மற்றும் பராமரிப்பு குறித்தும் ஆய்வில் உட்படுத்தினர். ஆய்வு முடித்து வல்லக்கடவு பாதை வழியாக சாலை மார்க்கமாக திரும்பினர். முல்லைப் பெரியாறு அணைக்கான புதிய மேற்பார்வை குழுவின் இரண்டாவது ஆய்வு கூட்டம். முல்லைப் பெரியாறு அணையை மேற்பார்வை குழு ஆய்வு செய்த பின்பு மாலை மூன்று மணியளவில் தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி நினைவு வனவிலங்குகள் சரணாலய ஆய்வு மைய கூட்ட அரங்கில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மேற்பார்வை குழுவினர் மற்றும் இரு மாநில அதிகாரிகளுடன் அணையில் நடத்தப்பட்ட ஆய்வு குறித்தும், அணை குறித்தான இரு மாநில அதிகாரியின் கருத்துக்களை கேட்டறிந்தும், அணையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். சுமார் இரண்டரை மணி நேரம் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பின்பு செய்தியாளரிடம் பேசிய குழுவின் தலைவர் அனில் ஜெயின், மத்திய நீர்வளத்துறையின் விதிமுறைப்படி இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் முல்லைப் பெரியாறு அணையின் நேரடியான ஆய்வுக்கு பின்பு நடைபெற்று முடிந்தது. இரு மாநில அதிகாரிகளுடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து நல்ல முறையில் விவாதித்துள்ளோம் என்றார். அணை பலமாக உள்ளதா என்ற கேள்விக்கு, தற்போது முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் மிக குறைவாக உள்ளது. இன்னும் அணை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக ஸ்டடி செய்ய வேண்டி உள்ளது என்றார். கூட்டத்தின் விவாதிக்கப்பட்ட மற்றும் முன்வைக்கப்பட்ட விஷயங்கள் குறித்து அறிக்கை தயாரிக்கப்பட்டு தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் ஒப்புதலோடு உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தெரியவருகிறது.
The supervisory committee has uh, had a site visit as well as the second uh, meeting on uh, as per the terms of reference set by the Ministry of Jal Shakti, and we had a fruitful discussion in today's meeting.
அப்படியே வைடா.
Thank you.
Sir, what about uh,
Sir, dam condition, dam condition, uh, how is it?
No, meeting is a continuous process, and uh, we had a certain agenda points. We have discussed them. Very fruitful discussion.
sir, the time is a condition, sir.
No, we have just examined it visually, and uh, so it's a, today's water level was also low. So, as per uh, visual examination, things are not uh, uh, in a bad shape. So,
The normally the time is a very good condition.
Sir, and uh,
look, we have just uh, seen it visually. There are many studies to be done, and we'll be doing that. Thank you.
What's the demands?
sir, and what is the guidelines for the dam
No, it's all right.
Sir,
I have done
maintenance?
what's the demands
already done.
Okay. What are the demands of the Tamil Nadu, sir?
Kerala and Tamil Nadu in front of the supervisory committee?
The Tamil Nadu.
There is no uh, already such.
Logo Gura.
Thank you. No, already I have discussed all of.
Sir, one minute, sir. Sir, one minute, sir.
Oh,
Sir, what is the guidelines for the uh, uh, dam maintenance?
we are doing everything as per the Dam Safety Act. Already Act is in place.
That uh, same now.